மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், இவர்களுக்கு உகந்த நலம் தரும் நாற்காலி யோகாவை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பண்புகளை மாற்றக்கூடிய அற்புதமான பயிற்சி. பொதுவாகவே நமது ஆரோக்கியம் நமது மனதில் எழுகின்ற பண்புகளை பொறுத்து தான் இருக்குது, எண்ணங்களை பொறுத்து தான் இருக்குது. இப்போ தொடர்ந்து சில நபர்களுக்கு எரிச்சல் வந்துக்கிட்டே இருக்கும், வாழ பிடிக்கலை, எப்பொழுதும் எரிச்சலாக இருக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்படி உள்ளவர்களுக்கு கல்லீரல் பாதிக்கப்படும். பய உணர்வு இருந்தால் சிறுநீரகம், சிறுநீரகப்பை பாதிக்கப்படும். எப்பொழுதுமே கவலை துக்கம் இருந்தால் நுரையீரல் பாதிக்கப்படும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்காது. கோபம் இருந்தாலும் இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்காது. இப்போ இந்த பண்புகளெல்லாம் மாற்றணும். நாம் எப்பவும் சாந்தமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். நமக்குள்ளே ஏற்கனவே பல ஜென்மங்களில் சேர்த்த அந்த அதிர்வுகள், எதிர்மறை அதிர்வுகள் நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்குது. அது அப்பப்போ வெளியே வரும். இதை நம்ம வெளியே போகணும்னா இதுக்கு லெக்சர்னால வெளியே போக முடியாது. பயிற்சிகள், இதுதான் யோக பயிற்சி. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த முதிரை பயிற்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா நமது பண்புகளில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்முகமான எண்ணங்களையும் மன அமைதி, திருப்தி, சந்தோஷம், பொறுமை, சாந்தம் இதை அனைத்தையுமே கொடுக்கக்கூடியது. அப்போ நமக்குள் இருக்கக்கூடிய இந்த எதிர்மறை எண்ணங்கள் இந்த முத்திரைகள் செய்ய செய்ய, மூச்சு பயிற்சி செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்காக அந்த வேவ்ஸ் எல்லாம் வெளியே போயிடும். பாசிட்டிவ் வேவ்ஸ் மட்டும்தான் இருக்கும். தொடர்ந்து இந்த பயிற்சி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்கள். ஒவ்வொரு ஜனத்தையும் நம்ம மகிழ்ச்சியாக கழிக்கலாம். அப்போ பண்புகள் தான் மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு முக்கியமானது. இரத்த அழுத்தம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கவலையும் டிப்ரெஷனும் இருக்கின்ற காரணத்தினால் இரத்த அழுத்தம். இந்த கவலையும் டிப்ரெஷனுக்கும் மாத்திரை கிடையாது. நம்ம இரத்த அழுத்தத்துக்கு மாத்திரை போட்டுக்கிட்டே இருந்தாலும் கவலை டிப்ரெஷன் இருக்க இருக்க அதுவும் இருக்கும். இப்போ நாம் இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த பயிற்சிகள் நம்மிடம் இருக்கக்கூடிய கவலைகளை நீக்கக்கூடியது, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் இந்த மாதிரி ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 வினாடி கவனம் செலுத்தவும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கை அப்படியே ஆதி முத்திரை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்திட்டே கை சேருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். கை ஆதி முத்திரை வச்சுருக்காங்க. அப்படியே மூச்சை உள்ளெழுத்திட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் மூச்சு உள்ளெழுத்திட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ அப்படியே கைகளை ஆதி முத்திரையோடு தலைக்கு மேலே கை விரல் சேர்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை கொண்டு வந்துருங்க.
மீண்டும் ஒரு முறை ஆதி முத்திரையோடு கை அப்படியே மூச்சு உள்ளெழுத்துட்டே ரெண்டு கை சேர்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே முஷ்டி முத்திரை கையில் வச்சுக்கோங்க. முஷ்டி முத்திரையை வச்சுட்டு அப்படியே மூச்சு உள்ளெழுத்துட்டே கை சேர்த்துக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ அப்படியே கை மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் கை முஷ்டி முதிரையிலே கைகளை மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. இப்போ அப்படியே கை முஷ்டி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். என்னிடம் இருக்கக்கூடிய முன்கோபம் நீங்குவதாக எண்ணுங்கள், பதட்டம் நீங்குவதாக எண்ணுங்கள், எதிர்மறை எண்ணங்கள் நீங்குவதாக எண்ணுங்கள், பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் ஆழ் மனதில் என்னிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு, சந்தேகம், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணங்கள். தன்னம்பிக்கை பிறப்பதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு நொடியும் நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை பண்புகள் அனைத்தும் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரல் முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை பண்புகள் அனைத்தும் நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிகமாக எதிர்மறை எண்ணங்கள் இருக்கவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கை அப்படியே ஆதி முத்திரை. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டே கை சேர்த்துக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் மூச்சு உள்ளெழுத்திட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மூச்சு உள்ளெழுத்திட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ அப்படியே கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. ஆதிமுத்திரையோட 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். இப்போ கை எப்படி முஷ்டி முத்திரையை வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே சேர்த்துக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் மூச்சு உள்ளெழுத்திட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ அப்படியே கை மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். இப்போ அப்படியே கை ஆதி முத்திரை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. 2 கட்டை விரல் முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். ஆழ் மனதில் என்னிடம் இருக்கக்கூடிய கோப அதிர்வலைகள் உடலை விட்டு நீங்குகின்றது. எரிச்சல், பய உணர்வு, சந்தேகம் போன்ற உணர்வுகள் உடலை விட்டு நீங்குகின்றது. நான் மகிழ்ச்சியாக, திருப்தியாக, மனநிறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியும் எனது ஆரோக்கியம் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. இயற்கை எனக்கு வேண்டிய அனைத்தையும் அளித்து கொண்டிருக்கின்றது. இந்த உணர்வு அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க உடல் முழுக்க. இப்போ அப்படி 2 நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் 2 நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் உணர்வு அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி, அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். நேர்முகமான எண்ணங்கள் நமக்குள் வளர்ந்து கொண்டிருப்பதாக எண்ணுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு மனதை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். ஒரு 2 நிமிடம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி மாணவ செல்வங்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், மிகவும் வயதானவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் எல்லோருக்கும் உகந்த பயிற்சி. இந்த பயிற்சியை 3 வேளை பிராக்டிஸ் பண்ணுங்க. இதயம் பாதுகாக்கப்படும், இதய வாழ்வுகள் சிறப்பாக இயங்கும், பய உணர்வு, எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக மனநிறைவோடு ஒவ்வொரு நொடியையும் நாம் சந்தோஷமாக ரசித்து வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.